ஃபூஜியான் சீனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு சூப்பர் கேரியர். இந்த சூப்பர் கேரியர் உருவானதுலேருந்து இந்த சூப்பர் கேரியரால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. இந்தியன் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சூப்பர் கேரியர் பல மடங்கு வல்லமை படைச்சது. இவங்க முன்னாடி நம்ம நிற்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தியரிஸ் ஆன்லைனில் போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட சேனல்ஸில் இதை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபூஜியான் அப்படின்ற கேரியரோட உண்மையான கேப்பபிலிட்டிஸ் என்ன. பை பேப்பர் இதோட கேப்பபிலிட்டிஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தெரிஞ்சாலும் ப்ராக்டிக்கலாக நம்ம உள்ளே நுழைஞ்சு பார்க்குறப்ப ஏகப்பட்ட டிஃபெக்ட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அண்ட் இதையும் இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸையும் கம்பேர் பண்ணி ஒரு அன்பயஸ்டான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சீனாவால் உருவாக்கப்பட்ட இந்த ஃபூஜியான் அப்படின்ற ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் சைஸில் மட்டுமே வித்தியாசம் கிடையாதுங்க, கேப்பபிலிட்டி வைஸுமே மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. காரணம், சீனாவால் உருவாக்கப்பட்ட இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் பயன்படுத்துறது இமால்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம். இந்த கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு போர் விமானத்தை அதோட முழு பெய்லோடில் வச்சு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு உதவி செய்யும். கவட்டியில் நம்ம கல்லை விட்டு எறிவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து இந்த போர் விமானத்தை அப்படியே தூக்கி அடிக்கும் அதோட மேக்ஸிமம் ஸ்பீடில், மேக்ஸிமம் டேக் ஆஃப் ஸ்பீடில். ஸோ இந்த இமால்ஸ் ஆர் இந்த கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் இருந்தால் மட்டும்தான் உங்களோட கேரியர்ஸ்லேருந்து நீங்கள் முழு பெய்லோடில் உங்களோட போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்ண வைக்க முடியும். இதை தவிர்த்து ஸ்கீ ஜம்ப் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு சிஸ்டமை இந்தியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த சிஸ்டமில் நம்ம முழு பெய்லோடில் நம்மளோட போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்ண வைக்க முடியாது. அப்படி டேக் ஆஃப் பண்ண வைக்கணும்னா அது இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட வேகம் அண்ட் எதிர் திசையிலேருந்து அடிக்கிற அந்த காற்றோட வேகம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் கால சூழ்நிலைகள்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸை உள்ளடக்கினதாக இருக்கும். எல்லா டைமும் நம்மளால் மேக்ஸிமம் பெய்லோடில் விமானங்களை நம்மளோட கேரியர்ஸ்லேருந்து டேக் ஆஃப் பண்ண வைக்க முடியாது. ஸோ இதுதான் மெயினான ஒரு டிஃபெக்டிவ் சைஸை தாண்டி. இது போக சைஸ் வடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து இந்த ஜே ஃபிஃப்டீன் அப்படின்ற விமானத்தில் ஐம்பது விமானத்தை எடுத்துகிட்டு போக முடியும். இ டூ ஹாக்காயோட காப்பியான அவங்களோட ஏவேக்ஸை எடுத்துகிட்டு போக முடியும். இது போக ஹெலிகாப்டர்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து இதே மாதிரி முப்பது போர் விமானங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த முப்பதில் இருபத்தஞ்சு போர் விமானங்கள், அஞ்சு ஹெலிகாப்டர்ன்ற மாதிரி நம்ம கான்ஃபிகர் பண்ண முடியும். ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா அப்படின்ற இந்த வார்ஷிப்பில் மட்டும் முப்பத்தஞ்சு விமானங்களை எடுத்துகிட்டு போக முடியும். முப்பது போர் விமானங்கள், அஞ்சு ஹெலிகாப்டர்கள். நம்மளால் ஏவேக்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. காரணம், ஏவேக்ஸால் நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்லேருந்து டேக் ஆஃப் ஆக முடியாது. ஏன்னா ஏவேக்ஸ் டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் வேணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சைஸில் மட்டும் கிடையாது, கேப்பபிலிட்டி வைஸுமே சீனாவோட இந்த ஃபூஜிகான் அப்படின்ற ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் நமக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. பெரிய அளவில் அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ ப்ராக்டிக்கலாக ஒரு சில பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஃபூஜிகான் ரிலேட்டடான பிரச்சனைகள். முதல்ல பெரிய விஷயமா நமக்கு தெரியக்கூடியது இமால்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல்ட் சிஸ்டம்.
பொதுவாக கேட்டபுல்ட் சிஸ்டம் வந்து உலகத்தில் ரெண்டு வகையானது இருக்குது. ஒன்று ஸ்டீம் கேட்டபுல்ட் சிஸ்டம், இன்னொன்று இமால்ஸு. பல ஆண்டுகளாக இந்த ஸ்டீம் கேட்டபுல்ட் சிஸ்டம் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வார்லேருந்தே இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் ஸ்டீம் கேட்டபுல்ட் சிஸ்டம். இந்த ஸ்டீம் வந்து என்ன பயன்படுத்தும் அப்படின்னா, தண்ணியை ஆவியாக்கி அதை ப்ரெஷரைஸ் ஆக்கி ப்ரெஷரைஸ்டு வேப்பரை பயன்படுத்தி ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்கிற விமானங்களை லான்ச் பண்ணுவாங்க. நீங்கள் யூஎஸோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸோட வீடியோ நீங்கள் நிறையா பாருங்கள். அதில் வந்து இந்த கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம்லேருந்து ஸ்டீம் வெளியே வரதை நீங்கள் பார்க்கலாம். அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டீமோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன அப்படின்னு சொல்லி. இந்த ஸ்டீம் கேட்டபுல்ட் சிஸ்டமால் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் விமானத்தை ஜீரோலேருந்து அதோட டேக் ஆஃப் ஸ்பீடுக்கு டக்குன்னு ஆக்சலரேட் பண்ணும். அது லீனியராக இருக்காது, சல்லுன்னு அந்த பவரை ரிலீஸ் பண்ணும். அப்படி ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த போர் விமானங்களில் இருக்கக்கூடிய ஏர் ஃப்ரேமில் கிராக்ஸ் விழுகிறதும் ஏர் ஃப்ரேமோட லைஃப் வந்து சீரியஸாக குறையிற பிரச்சனையும் இருந்துச்சு. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற விதமாக தான் ஒரு எஃபிஷியண்ட்டான வழியில் நம்ம இந்த ஏர்கிராஃப்ட்ஸை லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி United States of America EMALS அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல்ட் சிஸ்டமை கொண்டு வராங்க. இதுக்கும் ஸ்டீம் கேட்டபுல்ட்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீம் கேட்டபுல்ட் வந்து டக்குன்னு அந்த விமானத்தை ஆக்சலரேட் பண்ணும். அது மாதிரி இல்லாமல் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல்ட் சிஸ்டம் லீனியராக அந்த விமானத்தை ஆக்சலரேட் பண்ணும். இப்படி ஆக்சலரேட் பண்ணுறதுனால அந்த விமானத்தோட ஏர் ஃப்ரேமில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு குறையுது. ஸோ விமானத்தோட லைஃப் வந்து அதிகமாகுது. இதை தாண்டி இந்த கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டமை எந்த போர் விமானத்தை லான்ச் பண்ணுற மாதிரியும் ப்ரோக்ராம் பண்ண முடியும் ஈஸியாக. இதே ஸ்டீம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை ப்ரோக்ராம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இப்படி நடைமுறை லெவலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நமக்கு இமால்ஸ் வந்து தவிர்த்துருது. ஸோ இமால்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் இப்போதைக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து விமானத்தை லான்ச் பண்ணக்கூடிய எஃபிஷியண்ட்டான, சிம்பிளான, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இல்லாத ஒரு முறை. இப்போது இந்த இமால்ஸை தான் சீனாவோட ஃபூஜிகான்ற ஏர்கிராஃப்ட் கேரியரில் அவங்க இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஆனால் இமால்ஸை நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடியது கரண்ட்டு. ஏன்னா அதோட பேர்லேயே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல்ட் சிஸ்டம்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கரண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எந்த அளவுக்கு தேவை உங்களுக்கு இமால்ஸை பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன கிராமத்தை பவர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கரண்ட்டு வேணும். அந்த கரண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இமால்ஸை ஆப்ரேட் பண்ண முடியும். யூஎஸோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நியூக்ளியர் பவர்டு கேரியர்ஸ் தான். இப்படி இவங்க நியூக்ளியர் பவர்டு கேரியர்ஸை உருவாக்கியே இந்த இமால்ஸை அவங்களால எஃபிஷியண்ட்டாக ஆப்ரேட் பண்ண முடியலை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த இமால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லான்ச் சிஸ்டம் பர்ஃபெக்ட் செய்யப்படும், இதுக்கு முன்னாடி இந்த சிஸ்டம்ஸ் அளவுக்கு அப்படின்னு சொல்லி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஒரு ரிப்போர்ட்டே வெளியே விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் சீனா கிட்ட இருக்கிறது ஒரு நான் nuclear powered aircraft carrier, ஸ்டீமை பயன்படுத்தி ஓடுற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர். இதில் இருந்து எப்படி இந்த இமால்ஸுக்கு பவர் கொடுக்குற அளவுக்கு கரண்ட்டை தயாரிக்க முடியும்? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி.
இந்த இமால்ஸை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியா அவுட்லெட்டு இது விஷயமா ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் சைனீஸ் மிலிட்டரியோட சென்ட்ரல் கமாண்ட்லேருந்து சீனாவோட இந்த ஷிப் பில்டிங் கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் வந்ததாகவும், அந்த ஆர்டரின் பேரில் இதில் நீங்கள் கண்டிப்பாக இமால்ஸை பொருத்தி ஆகணும்னு சொல்லி ஷி ஜின்பிங் அவர்கள் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருக்கிற ஒரு டிசைனை பற்றி சொல்லியிருக்காரு. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேவி வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரை கட்டுறதுக்கு ஒரு ஷிப்பிங் கம்பெனிக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த நேவி வந்து ஒரு ரெக்குயர்மெண்ட் வைக்கும், இந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு கப்பல் வேணும் அப்படின்னு. அந்த ஷிப்பிங் கம்பெனி தான் கொடுத்துருக்க பட்ஜெட்டுக்குள்ளேயும் நேவியோட ரெக்குயர்மெண்ட்டு எப்படி பூர்த்தி செய்ய முடியும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ ஷிப்பிங் கம்பெனி தான் முடிவு பண்ணணும், இதில் இமால்ஸ் வைக்கணுமா இல்லை ஸ்டீம் பவர்டு கேட்டபுல் சிஸ்டம் வைக்கணுமா அப்படின்னு. அதை தவிர அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து முடிவு பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயம்தான் சீனாவில் நடந்திருக்கு. அந்த ஷிப்பிங் கம்பெனி அதில் இமால்ஸ் வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணலை, சைனீஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டி முடிவு பண்ணி தான் அதில் இமால்ஸை வச்சுருக்காங்க. இப்போ சீனா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க ஸ்டீம் பவர்லேருந்தே அதுலேருந்து வரக்கூடிய கரண்ட்டை வச்சு இந்த இமால்ஸை எஃபிஷியண்ட்டாக எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும், அதில் நாங்கள் ஒரு பிரேக் த்ரூவாக கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன தான் இவங்க பிரேக் த்ரூவாக கண்டுபிடிச்சாலும் இவங்க வச்சிருக்கக்கூடிய இமால்ஸ் நியூக்ளியர் பவர்டு இமால்ஸ் அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்க போகிறதே கிடையாது. ப்ராக்டிக்கலி அது இம்பாசிபிள். அப்படியே அந்த இமால்ஸ் வேலை செஞ்சாலும் இந்த இமால்ஸு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இதை தாண்டி இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட ஜே ஃபிஃப்டீன் அப்படின்ற விமானம். இந்த விமானத்தை தான் கேரியர் ஆப்ரேஷனுக்கு அவங்க ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த விமானத்தோட வெயிட்டு பத்தொம்போது டன்னு. நான் சொல்கிறது ட்ரை வெயிட்டு, எந்த ஒரு வெப்பன்ஸும் ஆட் பண்ணாமல் விமானத்தோட வெயிட்டு மட்டுமே. பத்தொம்போது டன்னை உலகத்தில் இருக்கக்கூடிய மித்த கேரியர் பேஸ்டு ஃபைட்டர் ஜெட்டோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்டோட வெயிட்டு பதினாலு டன்னு. அதுதான் இருக்கிறதுலே largest carrier based fighter jet சீனாவை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா ரஃபேல் எம் இருக்குது, இதோட ட்ரை வெயிட்டு பத்து டன்னு. மிக் டுவெண்ட்டி நைன் கே இருக்குது, இதோட overall weight maximum take off வெயிட்டே பத்தொம்போது டன்னு தான், ட்ரை வெயிட்டு பத்து டன்னு. ஸோ மித்த போர் விமானங்களை கம்பேர் பண்ணுறப்ப ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது இதோட ட்ரை வெயிட்டு மட்டுமே. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்மளோட மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்ற விமானங்கள் அதோட மேக்ஸிமம் பெய்லோட்லேயே பத்தொம்போது டன்னில் இருக்கும். ஆனால் ஜே ஃபிஃப்டீன் அப்படின்ற இந்த விமானம் அதோட ட்ரை வெயிட்டில் மட்டுமே உங்களுக்கு பத்தொம்போது டன்னில் இருக்குது. அதை தாண்டி அதில் நீங்கள் வெப்பன்ஸ் பேலோடு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தெட்டு டன்னுக்கு மேலே போயிடும். அப்போ இருபத்தெட்டு டன்னு லான்ச் பண்ணக்கூடிய இமால் சிஸ்டம் இவங்ககிட்ட இருக்கா? அதுவும் இமால் சிஸ்டம் இருக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த இமால்ஸுக்கு பவரை கொடுக்கணும் பார்த்தீங்களா, பதினாலு டன் இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை லான்ச் பண்ணுறதுக்கு ஈமால் ஒரு லெவல் ஆஃப் பவரை யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா, இருபத்தஞ்சு டன் இருக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்டை லான்ச் பண்ணுறதுக்கு ஈமால்ஸ் வந்து அதை விட அதிகமான பவரை தானே யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இவங்க சொல்ல வர தியரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஈமால்ஸ் வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரில் ஸ்டீம் பவர்டு எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்துது. அதாவது யூஎஸோட நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியரை விட பல மடங்கு கம்மியாக தான் எலக்ட்ரிசிட்டியை இவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த எலக்ட்ரிசிட்டியை இந்த ஈமால்ஸ் பயன்படுத்தி யூஎஸில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியரோட போர் விமானங்களை விட ரெண்டு மடங்கு வெயிட் அதிகமான போர் விமானங்களை டேக் ஆஃப் பண்ண வைக்கணும். இது எவ்வளோ தூரம் இல்லாஜிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நான் அந்த இமால்ஸ் வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லலை, அந்த இமால்ஸ் கண்டிப்பாக வேலை செய்யும். ஆனால் ஒவ்வொரு லான்ச்சுக்கு அப்புறமாவும் அந்த இமால்ஸை ரீசார்ஜ் பண்ணுவாங்க இல்லையா, அதோட டைமில் தான் இங்கே மேட்ரு. அதோட டைம் வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கும் மித்த சிஸ்டம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த ஜே ஃபிஃப்டீன் அப்படின்ற விமானங்கள் வந்து இது வரைக்கும் ஸ்கீ ஜம்ப்ல இருந்து தான் டேக் ஆஃப் ஆகும். இப்போது இந்த விமானத்தை அவங்க கேட்டபுல் லான்ச் சிஸ்டமுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபிகேஷன் இன்னுமே பண்ணலை. நீங்கள் விமானங்களை பொறுத்த வரைக்கும் கேரியர் பேஸ்டு லேண்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய விமானங்களுக்கும் சாதாரண விமானங்களுக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கும். அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். நம்மளோட மிக் டுவெண்ட்டி நைன் கேவுக்கும் மிக் டுவெண்ட்டி நைனுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கும். கேரியர் ஆப்ரேஷனுன்றது டோட்டலி வேறு, அதுக்கு அதோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஏர் ஃப்ரேமில் நம்ம ஹெவியான மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் ஸ்கீ ஜம்ப் வேறு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபுல் சிஸ்டம்லேருந்து லான்ச் பண்ணப்படுறது வேறு. ஸோ அந்த கேட்டபுல் லான்ச் சிஸ்டமை ஏர் ஃப்ரேம் தாங்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாடிஃபிகேஷன்ஸை அவங்களோட ஃப்ரண்ட் லேண்டிங் கியரில் பண்ணணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது இந்த ஃபூஜியான் அப்படின்ற ஏர்கிராஃப்ட் கேரியரை ஆப்ரேஷனாக கொண்டு வரணும் அப்படின்னா. இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்குது, ஸ்கில்டு பைலட்ஸ். இப்போ வரைக்கும் அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியரில் எந்த ஒரு ஸ்கில்டு பைலட்டுமே இல்லை. ஃபூஜிகானுக்குன்னு தனியாக பைலட்டை வந்து இப்போ வரைக்குமே அவங்க ஒதுக்கலை. ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற ரெண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸுக்கு தான் பைலட் இருக்காங்க. ஸோ அவங்க முதல்ல பைலட்ஸை கண்டுபிடிக்கணும். இதை தாண்டி கட்ட கடைசியாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. சீனா இது வரைக்கும் எத்தனை ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை எப்போலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏர்லி டூ தௌசண்ட்ஸ்லேருந்து மட்டும்தான் அவங்களோட கண்ட்ரியில் ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்ற ஒன்றே வந்துச்சு. ஆனால் இந்தியாவை கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்தியா எத்தனை ஆண்டுகளை ஏர்கிராஃப்ட் கேரியரை பயன்படுத்திக்கிட்டு இருக்குது? சவுத் ஏஷியாவில் இந்தியா மட்டும்தான் ஒரு ஆக்டிவ் வார் ஜோனில் ஏர்கிராஃப்ட் கேரியரை பயன்படுத்தினது. வேறு எந்த கண்ட்ரியும் ஆக்டிவ் வார் ஜோனில் ஒரு போரில் பயன்படுத்தினதே கிடையாது ஏர்கிராஃப்ட் கேரியரை. ஜாப்பனீஸை விட்டுருங்க, நான் சொல்கிற செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமா. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்தியா மாதிரியான ஒரு வெல் ட்ரெயின்டு கேரியர்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுல ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கிற ஒரு நேவி கூட அவங்க போட்டி போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனைகளை கொண்ட ஒரு ஃபூஜிகான் கேரியரை வச்சு அவங்களால ஜெயிக்க முடியாது. அஃப்கோர்ஸ் ஃபூஜிகான் அப்படின்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு டெக்னாலஜிக்கல் சுப்ரீமசியை ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு இந்த ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை மட்டுமே வச்சுட்டு நம்மளை தோக்கடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக முட்டாள்தனம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்தியன் நேவியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஏர்க்ராஃப்ட் கேரியரை யூஎஸ் நேவியோட வச்சு பல ட்ரைனிங் எக்ஸசைஸில் ஈடுபட்டிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் எக்ஸசைஸில் ஈடுபடுற வாய்ப்பு சீனாவுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. ஏன்னா வரிசையாக எல்லா மேற்கு நாடுகள் கூடயும் அவங்க சண்டை கட்டி வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரான்ஸ் கூட போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது, பிரிட்டன் கூட போக முடியாது, யூஎஸ் வரமாட்டாங்க, ஜாப்பனீஸ் வரமாட்டாங்க. அப்புறம் ரஷ்யன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ரஷ்யன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷனு. ஆனால் ரஷ்யா கிட்டையும் ஒரே ஒரு ஏர்க்ராஃப்ட் கேரியர் தான் இருக்குது, அதையும் அவங்க பயன்படுத்துறது கிடையாது, அது சும்மா டாக்கில் தான் இருக்குது. ஸோ இப்படி எல்லா பக்கமுமே அவங்களால எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குது. லிட்ரலி அவங்க தைவான் கூட போருக்கு போகணும், அப்படி போருக்கு போனால் தான் அவங்களோட ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸை அவங்களால சோதிச்சு பார்க்க முடியும். ஆனால் அந்த போருக்கே அவங்க போக மாட்டாங்க. இவ்வளோண்டு தீவு நாடு தான், அதையே அவங்க போர் பண்ணி பிடிக்காம ஜஸ்ட் சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் மூலமாகவே அந்த கண்ட்ரியை பிடிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேவியையும் நம்மளோட நேவியையும் கம்பேர் பண்ண முடியாது. இவங்களோட ஏர்க்ராஃப்ட் கேரியரையும் நம்மளோட ஏர்க்ராஃப்ட் கேரியரையும் கண்டிப்பாக கம்பேர் பண்ண முடியாது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஃபூஜிகானில் இருக்குது. பட் அதுக்குன்னு ஃபூஜிகான் வந்து வேஸ்ட்டு, இது ஒன்றத்துக்கு யூஸ் இல்லை அப்படின்லாம் நான் பேச மாட்டேன். ஃபூஜிகான் அப்படின்றது யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கு அப்புறமா, அதாவது யூஎஸை விட்டு வெளியே உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஏர்க்ராஃப்ட் கேரியர். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த ஒரு ஏர்க்ராஃப்ட் கேரியர் மட்டுமே உருவாக்கிட்டு சீன நேவி வந்து டோட்டலாக டாமினேட் பண்ணிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஃபூஜிகானை வச்சு இவங்க கெயின் பண்ணக்கூடிய அந்த நாலேஜாக இருக்கட்டும், இதுக்கடுத்து அவங்க உருவாக்கப்படக்கூடிய அந்த போர்க்கப்பல்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு பிஎல்ஏ நேவியை எடுத்துகிட்டு போவோம். அது உண்மைதான். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே போகிறது நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.